வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தூத்துக்குடியில் முப்பத்தாறாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிங்கப்பூர் நிறுவனத்தின் பசுமை ஹைட்ரஜன் யூனிட் அமைப்பு. முதல்வர் ஸ்டாலின் நாளை அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மூன்று நாள் பயணமாக டெல்லி பயணம். பதவி நீட்டிப்பு தொடர்பாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாகவும் தகவல். தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி இன்று முதல் தொடக்கம். ஜனவரி ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பாஜக பிரமுகருக்கு அரிவாள் வெட்டு. நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தபோது எட்டு பேர் கொண்ட கும்பல் சரமாரி தாக்குதல். ஜெர்மனியில் பொறியியல் படிப்பு படித்த ஆந்திர இளைஞர் கார் திருட்டு வழக்கில் கைது. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து ஓசூர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் கிரிவலம். திருச்செந்தூரில் கடலில் புனித நீராடி ஏராளமான பக்தர்கள் குடும்பத்தினருடன் காத்திருந்து சுவாமி தரிசனம். கர்நாடகாவில் நாளை மறுநாள் ஆளும் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்திற்கு அவசர அழைப்பு. முடா வழக்கு நெருக்கடியால் முதலமைச்சர் பதவியை சித்தராமையா ராஜினாமா செய்ய போகிறாரா என சந்தேகம். சிகாகோ நகரில் ஜனநாயக கட்சியின் நான்கு நாள் தேசிய மாநாடு நேற்று தொடங்கியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக இன்றோ நாளையோ அறிவிக்க வாய்ப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் வரும் செப்டம்பர் மாதம் முதல் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி வழங்கப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வழங்கப்படும் என கூறினார். பாமாயில், துவரம்பருப்பு, சர்க்கரை உள்ளிட்டவையும் மிக குறைந்த விலைக்கு அரசு வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனியார் பள்ளி மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தற்போது வரை பதினோரு பேரை கைது செய்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஷரயூ தெரிவித்துள்ளார். என்சிசி பெயரில் வெளியில் இருந்து ஆட்கள் வந்து முகாம் நடந்ததாகவும் என்சிசிக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை என விசாரணையில் தெரிய வந்ததாகவும் அவர் கூறினார். புகார் கிடைக்கப்பெற்றவுடன் நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டு முக்கிய குற்றவாளி உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி இன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல், வாக்குச்சாவடி மறுசீரமைப்பு, வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை இடையேயான முரண்பாடுகளை நீக்குதல், வாக்காளர் பட்டியலில் நல்ல தரமான புகைப்படங்களை இணைத்தல், பகுதி எல்லைகளை உத்தேசமான மறுசீரமைத்தல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதனையடுத்து ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பாஜக நிர்வாகியை எட்டு பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டியது. பல்லடம் அருகே பணப்பாளையத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவர் பாஜக கிளைத் தலைவராக உள்ளார். அவர் தனது நண்பருடன் ராயர்பாளையம் பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்த போது பட்டாக்கத்தி அரிவாளுடன் வந்த எட்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் இருவரையும் சரமாரியாக வெட்டியது. அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்ததால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியது. படுகாயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதே இடத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு முன் வினோத் கண்ணன் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடியில் அமைய உள்ள பசுமை ஹைட்ரஜன் யூனிட் ஆலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை அடிக்கல் நாட்டவுள்ளார். சிங்கப்பூரைச் சேர்ந்த செம்கார்ப் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிறுவனத்தின் பசுமை ஹைட்ரஜன் யூனிட் தூத்துக்குடியில் அமைய உள்ளது. முப்பத்தாறாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் இந்த ஆலை மூலம் ஆயிரத்து ஐநூற்று பதினோரு வேலை வாய்ப்புகள் உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை அடிக்கல் நாட்டவுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவசரமாக டெல்லி புறப்பட்டு சென்றார். மூன்று நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ள அவர் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்திக்கிறார் எனவும் அப்போது தனது பதவி நீட்டிப்பு தொடர்பாக பேசவிருக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலாளராக முருகானந்தம் பொறுப்பேற்றார். முதல்வரின் தனி செயலாளர்களில் ஒருவராக இருந்த முருகானந்தம் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து தலைமைச் செயலகம் வந்த முருகானந்தம் தனது இருக்கையில் அமர்ந்து கோப்புகளில் கையெழுத்திட்டு பணியை தொடங்கினார். அவருக்கு தலைமைச் செயலக உயர் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று நடிகர் விஜய் மரியாதை செலுத்தினார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த படத்தில் ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் நடித்துள்ளது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக தகவல் பரவியது. இதனை பிரேமலதா விஜயகாந்த் உறுதி செய்த சூழலில் விஜயகாந்தின் காட்சிகளை பயன்படுத்த அனுமதி அளித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவரது வீட்டிற்கு நடிகர் விஜய் நேரில் சென்றார். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவிடம் விளக்கம் கேட்டு போலீசார் விசாரணை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வாடகை விவகாரம் தொடர்பான விசாரணையை சென்னை காவல்துறை தொடங்கியது. இந்த விவகாரத்தில் நடைபெற்ற போலீஸ் விசாரணையில் வாடகை பாக்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப் போவதாக யுவன் சங்கர் ராஜா நோட்டீஸ் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
சேலம் கரூர் அகல ரயில் பாதைக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பொருட்களை ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து நீதிமன்ற அமீனாக்கள் ஆறு பேர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பொருட்களை ஜப்தி செய்யச் சென்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் நீதிமன்ற ஊழியர்கள் திரும்பிச் சென்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூரில் மோசடியில் ஈடுபட்ட மருமகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு மூதாட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். காமநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த தொன்னூற்றி ஐந்து வயது மூதாட்டி மாராத்தாள் அளித்த மனுவில், தான் உயிருடன் இருக்கும் போதே இறந்துவிட்டதாக கூறி வாரிசுச் சான்றிதழ் பெற்றும் சொத்து பத்திரங்கள் தொலைந்து விட்டதாக சான்றிதழ் பெற்றும் மருமகள் நிலத்தை கிரயம் செய்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை போலி ஆவணம் மூலம் மோசடி செய்த மருமகள் மற்றும் உறவினர்கள் மீதும் அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் மூதாட்டி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் தன்னை கருணை கொலை செய்துவிடுமாறு மனு கொடுக்க வந்த முதியவரால் பரபரப்பு ஏற்பட்டது. மன்னிப்பள்ளத்தைச் சேர்ந்த எழுபத்தாறு வயது முதியவர் சிங்காரம் தனது மகன் சொத்துக்களை ஏமாற்றி வாங்கிவிட்டதாகவும் தன்னை அடிப்பதாகவும் தனக்கு வந்து கொண்டிருந்த முதியோர் உதவித்தொகை பணத்தை கூட நிறுத்த செய்து வைத்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் தன்னை கருணை கொலை செய்துவிடுமாறு மாவட்ட ஆட்சியரிடம் அவர் மனு கொடுத்தார். இதுகுறித்து உரிய விசாரணை நடத்துமாறு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காட்டு யானைகளை தடுக்க சோதனை அடிப்படையில் ஏ ஐ நவீன தொழில்நுட்பத்தாலான ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டுள்ளது. நானூறு மீட்டர் தொலைவுக்குள் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் வருவதை அறிந்ததும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள ஆம்புலன்ஸ் சைரன், பழங்குடியின மக்கள் எழுப்பும் ஒலியின் சத்தம் உள்ளிட்ட பல்வேறு சத்தங்களை தானாகவே ஒலிக்கிறது. இதனால் வனவிலங்குகள் ஊருக்குள் நுழையாமல் சென்று விடுவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். ஓசூரில் சாலையோரம் நிறுத்தியிருந்த காரை திருடிச் சென்ற ஆந்திர பொறியாளரை போலீசார் கைது செய்தனர். ஓசூர் அப்பாவு நகர் பகுதியைச் சேர்ந்த அருளானந்தன் என்பவர் சாலையோரம் நிறுத்தியிருந்த தனது கார் திருடு போனதாக காவல்துறையில் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் ஆந்திர மாநிலம் மதனப்பள்ளி நகர் வரை சென்று விசாரணை நடத்தினர். அப்போது மதனப்பள்ளியைச் சேர்ந்த ஷேக் சைப் அலி என்பவர் காரை திருடியது கண்டுபிடித்தனர். அவர் ஜெர்மன் நாட்டில் பொறியாளர் படிப்பு முடித்துள்ளது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவரை கைது செய்து திருடப்பட்ட காரை போலீசார் மீட்டனர். ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். அப்போது பெய்த மழையையும் பொருட்படுத்தாது பக்தர்கள் கிரிவலத்தை தொடர்ந்தனர். இதேபோல ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருச்செந்தூரில் குவிந்த ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி குடும்பத்தினருடன் காத்திருந்து முருகனை சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் மத்திய பேருந்து நிலையம், ரயில்வே பாலம் மற்றும் ரயில்வே காவல் நிலையம் உள்ளிட்டவை மழைநீரில் மூழ்கின. ரயில்வே மேம்பாலத்தில் சுமார் ஐந்து அடி உயரத்திற்கு தேங்கிய மழைநீரில் வாகனம் மற்றும் கார் சிக்கிக் கொண்டது. அவற்றை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். இதனிடையே திருப்பூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் பெய்து வரும் கனமழையால் சித்தேரி பகுதியில் உள்ள அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே தாய் கண்முன்னே மின்னல் தாக்கி மகன் சோலைராஜ் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் மீட்புப் பணியில் ஈடுபட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு கூடலூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கியவர்கள் பலரை தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் காப்பாற்றியுள்ளனர். இதில் கூடலூரைச் சேர்ந்த மூன்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஐந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். அவர்களை கௌரவிக்கும் வகையில் கூடலூரில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பரிசுகள், கேடயங்கள், ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்கிறார். மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடி ரஷ்யா சென்று அந்நாட்டு அதிபர் புத்தினை சந்தித்தது மேற்கத்திய நாடுகளால் விமர்சிக்கப்பட்டது. இந்த சூழலில் பிரதமர் மோடி உக்ரைன் செல்லவிருப்பதாக தகவல்கள் வெளியான வண்ணம் இருந்தது. இதை உறுதி செய்யும் வகையில் பிரதமர் மோடி வருகிற இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் போலந்து செல்கிறார் என்றும் அதன் தொடர்ச்சியாக இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்கிறார் என்றும் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஊபர் கால் டாக்ஸியில் பயணம் செய்த காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கால் டாக்ஸி தொழிலாளர்களின் நிலையை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறைந்த வருமானம், பணவீக்கம் தொழிலாளர்களை மூச்சு திணற செய்கிறது. இதுதான் இந்தியாவில் தொழிலாளர்களின் அவல நிலை என ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணி தொழிலாளர்களின் பொருளாதார மற்றும் சமூக நீதியை உறுதி செய்யும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் காங்கிரஸ் சட்டமன்ற குழு கூட்டத்திற்கு பிறகு முடா வழக்கு தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா தனது பதவியை ராஜினாமா செய்வது குறித்து முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மைசூர் நகர மேம்பாட்டு ஆணையத்தில் மனைவிக்கு மாற்று நிலம் வழங்கப்பட்டதில் சித்தராமையா முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய அம்மாநில ஆளுநர் அனுமதி அளித்தார். இந்நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என விசாரணை நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள திரையுலகில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்ய ஹேமா கமிட்டி அறிக்கையை அரசு வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட கமிட்டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அறிக்கையை தாக்கல் செய்தது. அதில் நடிகைகளின் தனிப்பட்ட விஷயங்கள் இருப்பதால் மாநில அரசு வெளியிடாமல் இருந்தது. இந்நிலையில் ஆர் டி ஐ மூலம் விண்ணப்பித்த எட்டு பேருக்கு கேரள அரசு அதன் நகலை வழங்கியுள்ளது. அதில் மலையாள சினிமாவில் நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காய்ச்சல் காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு கண்காணிப்பில் இருப்பதாகவும் சீதாராம் யெச்சூரி தற்போது நலமுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவரை டெல்லி விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் சோமண்ணா மற்றும் மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் வரவேற்றனர். இந்தியாவில் மூன்று நாள் தங்கியிருக்கும் மலேசிய பிரதமர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோரை சந்தித்து பேசுகிறார். அப்போது இந்தியா மலேசியா இடையேயான வளர்ச்சி திட்டங்கள் குறித்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக விமானத்தில் இருந்து இறங்கிய மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இந்திய கலாச்சார நடனத்தை வெகுவாக கண்டு ரசித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலை ஒட்டி ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸ் வாட்ஸ்அப் சேனல் மூலமாக பிரச்சாரம் மேற்கொள்ளும் பணியை தொடங்கினார். லத்தீன் அமெரிக்க வாக்காளர்கள் அதிகம் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துவதால் அவர்களை கவர பிரத்யேக வாட்ஸ்அப் சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாட்ஸ்அப் சேனல் மூலம் பிரச்சாரம் மேற்கொள்வது இதுவே முதல் முறை என ஜனநாயக கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக வேந்தர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் விண்ணப்பித்துள்ளார். அவர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவராவார். பல வழக்குகளில் தண்டனை பெற்று பாகிஸ்தான் சிறையில் உள்ள இம்ரான்கான் சிறையில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக வேந்தர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தூத்துக்குடியில் முப்பத்தாறாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிங்கப்பூர் நிறுவனத்தின் பசுமை ஹைட்ரஜன் யூனிட் அமைப்பு. முதல்வர் ஸ்டாலின் நாளை அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மூன்று நாள் பயணமாக டெல்லி பயணம். பதவி நீட்டிப்பு தொடர்பாக பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாகவும் தகவல். தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி இன்று முதல் தொடக்கம். ஜனவரி ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பாஜக பிரமுகருக்கு அரிவாள் வெட்டு. நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது எட்டு பேர் கொண்ட கும்பல் சரமாரி தாக்குதல். ஜெர்மனியில் பொறியியல் படிப்பு படித்த ஆந்திர இளைஞர் கார் திருட்டு வழக்கில் கைது. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து ஓசூர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் கிரிவலம். திருச்செந்தூரில் கடலில் புனித நீராடி ஏராளமான பக்தர்கள் குடும்பத்தினருடன் காத்திருந்து சுவாமி தரிசனம்.
கர்நாடகாவில் நாளை மறுநாள் ஆளும் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்திற்கு அவசர அழைப்பு. முடா வழக்கு நெருக்கடியால் முதலமைச்சர் பதவியை சித்தராமையா ராஜினாமா செய்ய போகிறாரா என சந்தேகம். சிகாகோ நகரில் ஜனநாயக கட்சியின் நான்கு நாள் தேசிய மாநாடு நேற்று தொடங்கியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக இன்றோ நாளையோ அறிவிக்க வாய்ப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.